வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 161. ஒழுக்காறாக் கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. பொருள்: ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கொண்டு போற்ற வேண்டும். குறள் 162. விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டுமழுக்காற்றின் அண்மை பெறின். பொருள்: யாரிடத்திலும் பொறாமை இல்லாதிருக்கப் பெற்றால் ஒருவன் பெறத்தக்க மேம்பாடான பேறுகளில் அதற்கு ஒப்பானது வேறொன்றும் இல்லை. அதிகாரம் அழுக்காறாமை. குறள் 163. அறனாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பொருள்: தனக்கு அறமும் ஆக்கமும் விரும்பாதவன் என்று கருதத் தக்கவனே பிறனுடைய ஆக்கத்தைக் கண்டு மகிழாமல் அதற்காகப் பொறாமைப்படுவான். குறள் 164. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றினேதம் படுபாக்கு அறிந்து. பொருள்: பொறாமைப்படுதலாகிய தவறான நெறியில் துன்பம் ஏற்படுதை அறிந்து பொறாமை காரணமாக அறமல்லாதவைகளைச் செய்யார் அறிவுடையோர். குறள் 165. அழுக்காறு உடையார்க்கு அதுசாலும் ஒன்னார்வழுக்காயும் கேடீன் பது. பொருள்: பொறாமை உடையவர்க்கு வேறு பகை வேண்டா. அஃது ஒன்றே போதும், பகைவர் தீங்கு செய்யத் தவறினாலும் தவறாது கேட்டைத் தருவது அது. குறள் 166. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும். பொருள்: பிறர்க்கு உதவியாக கொடுக்கப்படும் பொருளைக் கண்டு பொறாமைப்படுகின்றவனுடைய சுற்றம் உடையும் உணவும் இல்லாமல் கெடும். குறள் 167. அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டி விடும். பொருள்: பொறாமை உடையவனை திருமகள் கண்டு பொறாமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனை காட்டி நீங்கி விடுவாள். குறள் 168. அழுக்காறு எனொரு பாவி திருச்சற்று தீயிழி உய்த்து விடும். பொருள்: பொறாமை என்று கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தை கெடுத்து தீய வழியில் அவனைச் செலுத்தி விடும். குறள் 169. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொருள்: பொறாமை பொருந்திய நெஞ்சத்தானுடைய ஆக்கமும் பொறாமை இல்லாத நல்லவனுடைய கேடும் ஆராயத் தக்கவை. குறள் 170. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொருள்: பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை, பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டிலிருந்து நீங்கியவரும் இல்லை. குறள் 171. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். பொருள்: நடுவுநிலைமை இல்லாமல் பிறர்க்குரிய நல்ல பொருளை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டுக் குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும். குறள் 172. படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். பொருள்: நடுவுநிலைமை அல்லாதவற்றைக் கண்டு நாணி ஒதுங்குகின்றவர் பிறர் பொருளைக் கவர்வதால் வரும் பயனை விரும்பி பழியான செயல்களைச் செய்யார்.
குறள் 173. சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். பொருள் அறநெறியால் பெறும் இன்பத்தை விரும்புகின்றவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றைச் செய்யார். குறள் 174. இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சி யவர். பொருள் ஐம்புலன்களையும் வென்ற குற்றமில்லாத அறிவை உடையவர் யாம் வறுமை அடைந்தோம் என்று எண்ணியும் பிறர் பொருளை விரும்பார். குறள் 175. அஃகி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். பொருள் யாரிடத்திலும் பொருளை கவர விரும்பி பொருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன? குறள் 176. அருள் வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள் வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். பொருள் அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான். குறள் 177. வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். பொருள் பிறர் பொருளை கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாதிருக்க வேண்டும், அது பயன் விளைவிக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும். குறள் 178. அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கை பொருள். பொருள் ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தலாகும். முற்றுப்புள்ளி. குறள் 179. அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரும் திறனறிந் தாங்கே திரு. பொருள் அறம் இஃது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரை திருமகள் தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள். குறள் 180. இரலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. பொருள் விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவை தரும், அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியை தரும். குறள் 181. அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. பொருள் ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரை பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. குறள் 182. அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழியி பொய்த்து நகை. பொருள் அறத்தை அழித்து பேசி அறமல்லாதவைகளைச் செய்வதை விட ஒருவன் இல்லாதவிடத்தில் அவனை பழித்து பேசி நேரில் பொய்யாக முகமலர்ந்து பேசுதல் தீமையாகும். குறள் 183. புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்த்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத் தரும். பொருள் புறங்கூறிப் பொய்யாக நடந்து உயிர் வாழ்த்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தை தரும். குறள் 184. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். பொருள் எதிரே நின்று கண்ணோட்டம் இல்லாமல் கடுமையாகச் சொன்னாலும் சொல்லலாம், நேரில் இல்லாதபோது பின் விளைவை ஆராயாத சொல்லைச் சொல்லக்கூடாது.
குறள் 185. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். பொருள் அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவனை பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். குறள் 186. பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். பொருள் மற்றவனை பற்றி புறங்கூறுகின்றவன் அவனுடைய பழிகள் பலவற்றிலும் நோகத்தக்கவை ஆராய்ந்து கூறி பிறரால் பழிக்கப்படுவான். குறள் 187. பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர். பொருள் மகிழும்படியாக பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெளியாதவர் தம்மை விட்டு நீங்கும்படியாக புறம் கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். குறள் 188. துன்னியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொல் ஏதிலார் மாட்டு. பொருள் நெருங்கி பழகியவரின் குற்றத்தையும் புறங்கூறி தூற்றும் இயல்புடையவர் பழகாத அயலாரிடத்து என்ன செய்வாரோ? குறள் 189. அறநோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. பொருள் ஒருவர் நேரில் இல்லாதது கண்டு பழிச்சொல் கூறுவோனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி நிலம் சுமக்கின்றதோ? குறள் 190. ஏதிலார் குற்றம்போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பொருள் அயலாருடைய குற்றத்தை காண்பது போல் தம் குற்றத்தையும் காண வல்லவரானால் நிலை பெற்ற உயிர் வாழ்க்கைக்கு துன்பமுண்டோ? குறள் 191. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பொருள் கேட்டவர் பலரும் வெறுக்கும் படியாக பயனில்லாத சொற்களைச் சொல்லுகின்றவன் எல்லாராலும் இகழப்படுவான். குறள் 192. பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலிற்றீது. பொருள் பலர் முன்னே பயனில்லாத சொற்களைச் சொல்லுதல் நண்பரிடத்தில் அறம் இல்லா செயல்களைச் செய்தலை விட தீமையானதாகும். குறள் 193. நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை. பொருள் ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். குறள் 194. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் அகத்து. பொருள் பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். குறள் 195. சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொலின். பொருள் பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். குறள் 196. பயனில் சொல் பராட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல். பொருள் பயனில்லாத சொற்களை பலமுறையும் சொல்லுகின்ற ஒருவனை மனிதன் என்று சொல்லக்கூடாது, மக்களுள் பதர் என்று சொல்ல வேண்டும். குறள் 197. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. பொருள் அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும்.
குறள் 198. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். பொருள்: அருமையான பயன்களை ஆராயவல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்லமாட்டார். குறள் 199. பொருள் தீர்ந்த பொஸ்சாந்துஞ் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி யவர். பொருள்: மயக்கத்திலிருந்து தெளிந்த மாசற்ற அறிவை உடையவர் பயன் நீங்கிய சொற்களை ஒருகால் மறந்தும் சொல்லமாட்டார். குறள் 200. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். பொருள்: சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும், பயன் இல்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.